Praise the Lord. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். இல்லறம் இறைவனின் பரிசு என்ற நிகழ்ச்சியை அஹ், உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது அநேக குடும்பங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக அஹ், அநேக நபர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு கொண்டு போ அநேக நபர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்தவரே கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய கரம் இறங்கட்டும், நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டு நாமத்தினை மகிமைப்படுத்துவீராக. எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும் ஆண்டவரே. இல்லறம் இறைவனின் பரிசு என்ற நிகழ்ச்சியை கர்த்தாவே நாங்கள் தொகுத்து வழங்கும்படியாய் செய்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா கர்த்தாவே, ஆதியாகமம் முதல் கர்த்தாவே நாங்கள் ஆதாமிலிருந்து ஆண்டவரே ஆபிரகாம் வரைக்கும் நாங்கள் சமாதானம் உண்டாக வேண்டும், தேவ சந்தோஷம், தேவனுடைய ஆளுகை உண்டாக வேண்டும் ஆண்டவரே. அப்பா குடும்ப உறவு என்பது அது தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. குடும்ப முறிவு என்பது அது பிசாசின் காரியமாய் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா குடும்ப உறவாசியும் ஆண்டவரே தீர்மானித்து தேவ திட்டத்துக்கு நேராக வாழ்க்கை வாழ வளர நீர் உதவி செய்வீராக. ஆவியானவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. கம்பேஷன் கட்சியை பல லட்சங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்படியாய் நீர் உதவி செய்வீராக. சகல துதி கன மகிமையை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய அப்பா இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். இல்லறம் இறைவனின் பரிசு என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும்படியாக சேர்க்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை சரியாக ஏழு மணிக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அநேக நபர்களுக்கு அன்பாய் தெரியப்படுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நாமம் மகிமை, அது தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது, இப்ப பிசாசின் திட்டமாய் இருக்கிறது. நாம திட்டத்துக்குள்ள நம்ம வாழ்க்கை வாழ போறோம், நம்ம டிசைட் பண்ணணும் இல்லைங்களா? தேவன் அந்த ஒரு ஃப்ரீடத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனா அந்த கொடுக்கிற ஃப்ரீடத்தை நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது உங்களுக்கு ஆதி புஸ்தகத்தை நாம் கொண்டு வருகிறோம். ஆமென். ஆதாமுடைய வாழ்க்கையில, ஏவாளுடைய வாழ்க்கையில தேவ திட்டத்தை எப்படி பிசாசானவன் முறியடித்தான் என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டு வந்தோம். அல்லேலூயா. அதே போல ஆதாமுடைய வாழ்க்கையில நாம் அவங்க எப்படி அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு தேவன் அவர்களை வெளியேற்றினார் என்பதை குறித்து பார்த்தோம். நீங்கள் பலுகி பெருகி பூமி நிரப்புங்கள் என்று சொன்ன தேவன், ஆனால் அவங்க செய்த தவறு நிமித்தம் அவங்க தவற உணராம ஆண்டவராம தேவனிடம் வராம கொண்டார்கள், தாண்டிட்டு ஒப்பு கொடுக்காம இல்லையா? இப்பேற்பட்ட காரியத்தை நிமித்தமாக தேவன் அவர்களை சபித்து வெளியே துரத்து விட்டார் என்று பார்த்தோம். அன்பு பிரிய, அதே போல ஆபிரகாம் புறப்பட்டு போகும் தேவனுடைய கட்டளை வந்தது. ஆகவே தன்னுடைய இனத்தையும் தேசத்தை விட்டு அவர் புறப்பட்டு போனார். ஆகவே தேவனுடைய தினத்துல தேவன் என்னோடு கூட இடைப்பட்ட ஒரு காரியத்தை இன்றைக்கு உங்களோடு கூட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவது. நான்காம் அதிகாரம் புலம் ஒன்றும் சொல்லக்கூடாது என்று சொன்னார். இந்த வார்த்தை கேட்ட உடனேயும் என்ன ஞாபகம் வருகிறது? எல்லா திருமணங்களிலும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அல்லேலூயா. ஆகவே அந்த குடும்ப அந்த குடும்ப உறவு என்பது அது தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது என்று சொன்னேன். ஆமென். இன்றைக்கு விசேஷமாக இன்றைக்கு புருஷர்களை குறித்து நான் பேச போகிறேன். அல்லேலூயா. ஆமென். மனைவிகளை குறித்து, புருஷர்களை குறித்து நான் பேச போறேன். ஒரு திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி வாழ்க்கையில் எப்படி ஒரு கணவன் இருக்க வேண்டும், ஒரு புருஷன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறிச்சா இன்றைக்கு நம்ம வேத வசனத்தின் அடிப்படையில நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. இங்க ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ரெண்டாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வரைக்கும் நம்ம அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தியானம் பண்ணுங்க. அதுல ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் உங்களுக்கு சொல்லி நாம கடந்து செல்லலாம். அல்லேலூயா. இங்க பார்க்கும்போது, ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியும் அவனவன் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். Praise the Lord. Amen. திரும்ப திருமண உறவு என்பது அது ஒரு பரிசுத்த பந்தம். அல்லேலூயா. அந்த பரிசுத்த பந்தத்துல என்னைக்கும் கணவன் மனைவி இடையே யாரும் தேர்ட் பர்சன் வரக்கூடாதுங்க. அல்லேலூயா. ஆமென். சில பேருக்கு வந்து பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கலாம். ஆஹ் அதே நேரத்துல வந்து அந்த துக்கத்தை வந்து மத்தவங்க எதிர்ப்பாளரிடம், இப்போ வந்து கணவன் மனைவிக்கு ஒரு சண்டை, மனைவி ரொம்ப ஃபீல் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ரொம்ப இருதயம் உடைக்கப்படுகிறது. அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய ஆபீஸ் கொலீக்ஸ் கிட்ட சொல்லுவாங்க. நல்லவர்கள் என்ன செய்வாங்கன்னா அட்வைஸ் பண்ணிட்டு இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா சொல்லுவாங்க. சில பேர் அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அதே ஆண்களும் சரி, ஆண்களும் சில பேர்ல இப்படி சொல்லும் பொழுது அப்படியா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கல. ஏன்னா இன்னைக்கு ஆறுதல், தவறான ஒரு ஆறுதல், தவறான ஒரு பழக்கம், தவறான கலாச்சாரம் இன்னைக்கு அநேகம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையா தயவு செய்து நீங்க தேவனிடம் போய் முறையிடுங்க. அல்லேலூயா. நிச்சயம் அதுக்கு ஒரு சொல்யூஷனை தேவன் கட்டளையிடுவார். ஆமென். நீங்க விட்டு கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழும்பொழுது கெட்டு போவதில்லை. நீங்க கெட்டு போகணும்னு நினைச்சா கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதனால நீங்க விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அல்லேலூயா. நிச்சயம் எல்லாம் சரியாயிடும். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவன் ஆதாமும் ஏவாளையும் கர்த்தர் என்ன செஞ்சாரு? ஆசீர்வதித்தார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி நிரப்புங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லையா? ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு தேவன் கொடுத்தார். நீங்கள் பலுகி பெருகி பூமி நிரப்புங்கள். அப்ப பாருங்க, தேர்ட் பர்சன் உள்ள வந்துட்டா, பிசாசு சர்ப்பத்தின் வழியா உள்ள வந்துட்டு அந்த குடும்ப உறவை என்ன பண்ணிட்டானா அவன் முற்றிலுமா சீர்குலைத்து போட்டான் இல்லையா? தேவன் புசிக்க வேண்டாம் சொன்ன ஒரு கனியை அவங்க புசித்த நிமித்தமாக அல்லேலூயா அவங்க நிர்வாணம் தெரிந்தது. அவங்க அத்தி இலைகளை போட்டு அஹ் தேய்த்து கொண்டு மரத்தின் பின்னால ஒளிஞ்சு கொண்டாங்க இல்லையா? அப்ப பாருங்க, தேவ சமூகத்துல எப்போதும் ஆண்டவரோடு உலாவி கொண்டிருக்கும் பொழுது தேவனோடு பேசி கொண்டிருந்த உறவு முறை அங்க கட்டாகுது. அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கணவன் மனைவியும் சரி, குடும்பமா சரி, தேவனோடு உறவாடுங்க, தேவனோடு ஜெபத்துல தரித்திருங்க இல்லைங்களா? உங்களுக்கு என்ன கிளாரிபிகேஷன் கூட தேவ சமூகத்தை வாங்க. அவங்க ஆதாம் ஏவாள் தேவ சமூகத்தை விட்டு அவங்க பிரிந்திருந்தாங்க இல்லையா? பாருங்க, கணவன் மனைவி பிசாசன பாருங்க, மனைவியை மட்டும் கூப்பிட்டு அவன் பேசுகிறான் இல்லையா? ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அல்ல, மனைவி இந்த பழத்தை புசிக்க கூடாது ஆண்டு சொன்னாரு, ஆனா பிசாசு பாருங்க புசிக்க கூடாது சொன்னது உண்டா இல்லையா? எல்லாம் சொல்லி கடைசியில என்னாச்சு, அந்த பழத்தை அதை பார்க்க இச்சிக்கத்தக்கதா இருந்தா அந்த பழத்தை சா பார்க்கும் பொழுது இன்னைக்கு அதை இச்சை தாங்க, இச்சை, கண்களின் இச்சை. அதை பார்க்கும்போது அது பார்வைக்கு நல்லதும் புசிப்புக்கு இன்பமா இருக்கிறதா இல்லையா? பாவம் எப்படி இருக்கு பாருங்க, அஹ் இன்பமா இருக்கான் இல்லையா, இச்சிக்கத்தக்கதா இருக்குதா, இப்படிதான் அநேக காரியங்கள் இருக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கு கொடுத்த உற உறவை தவிர வேற எந்த உறவானாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அது இன்பமோ இல்லையா, அது நன்மையோ ஒண்ணுமே இல்லை. தேவன் உங்களுக்கு கொடுத்த உறவு, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அதான் இனிமையான உ- உறவு. இந்த பிரிவினை காரியங்கள் எது இருந்தாலும் பாருங்க, பிசாசுன்னு அங்கேயே முதல்ல ஒரு பிரிவினை உண்டு பண்ணி அழகா மனைவியை கொண்டு போறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏன்னா புருஷர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. எந்த காரணத்தை கொண்டு சரி உங்க மனைவியை யாருக்கிட்டயும் நீங்க விட்டு கொடுக்காதீங்க. அல்லேலூயா. ஒருவேளை அப்படி நீங்க அப்படி விட்டு கொடுத்துட்டீங்கன்னா, கடினமா பேசிட்டீங்கன்னா, ஒருவேளை பிசாசனை இதை சாக்க வச்சுட்டு நீங்க தனிமையா கொண்டு போயிட்டு அவன் சரி கிடையாது, உன்னை என்ன செய்யறான், உன்னை மட்டம் தட்டுறான், உனக்குன்னு டேலண்ட் இருக்கு, நீ நல்லா படிச்சிருக்க, கை நிறைய சம்பாதிக்கிற, நீ அவன் கூட இருக்கணும் அவசியம் இல்லை, லைஃபை ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தவறான எண்ணத்தை அவன் மனசுல விதைப்பான். அப்ப இன்னைக்கு அநேகருடைய காரியங்கள் என்ன, நான் சம்பாதிக்கிறேன், நான் லைஃப்ல ஜாலியா இருக்க போறேன், நான் எதுக்கு இவங்களுக்கு அடிமையா இருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் வந்துருங்க. அதனாலதான் இன்னைக்கு அநேக குடும்பங்கள் இன்னைக்கு பிரிவினை, இன்னைக்கு டைவர்ஸ் போன்ற பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. கணவன் மனைவி என்பது இருவரும் வேறு வேறு சரீரம் அல்ல, அவங்க ஒரே ஒன்றா இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த மைண்ட் பிசாசு என்ன செய்யறான், அவன் கெடுத்து விடுகிறான். நாங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அல்லேலூயா. உங்களுக்கு தேவன் என்ன செய்யறாரு பாருங்க, அது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, தேவனால் அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த அங்கீகாரத்தை பிசாசானவன் கெடுப்பான். இந்த உலகத்துல இன்னைக்கு ஐஏஎஸ் முத்திரை எவ்வளவு இம்பார்ட்டன்ட் தெரியுங்களா? தான் குவாலிட்டி. இன்னைக்கு தேவன் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. தேவன் உங்களுக்கு ஒரு ஃப்ரீடத்தை கொடுத்திருக்கிறார். தேவன் உங்களுக்கு ஒரு பரிசுத்த வாழ்க்கையை கொடுத்திருக்கார். அதே அதனால எக்காரணத்து கொண்டு அதை அசுசி அசுசிப்படுத்தாதீங்க பிரியமானவர்களே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எபிரெயர் பதிமூன்று நான்குல விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாததாயும் இருப்பதாக வேசிக்கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். விவாகம் யாவருக்கும் கனமுள்ளதாயிருக்கும். இப்போ ஆஹ் என்ன பாத்தீங்கன்னா, அவன் வாலிப சின்ன பிள்ளையா இருந்தான், வாலிப பிள்ளையா இருந்தான். இப்போ அவனுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு. இப்போ திருமணம் என்று சொல்லும் பொழுது ஆஹ் அப்ப என்ன சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு திருமணம் பண்ணாங்க, திருமண வயசாயிடுச்சு. அல்லேலூயா. அப்ப இவ்வளவு நாள் ஒரு யூத்தா இருக்கும்பொழுது என்ன செய்வாங்கன்னா, அது ஒரு மரியாதை இருந்துச்சு இல்லைங்களா? ஆனா குடும்பம் என்று சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு ஹானருங்க. விவாகம் யாவருக்கும் கனமுள்ளதாயும் இருக்கும். ஒரு குடும்பம் இல்லையா, அவங்க பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை குழந்தையை பெற்றெடுத்திருக்கும் பொழுது அவங்க தகப்பன் ஸ்தானம் போறாங்க, அடுத்த ஒரு ப்ரொமோஷனுக்கு போறாங்க. அப்ப விவாகம் என்பது யாவருக்கும் கனம் உள்ளது. அதாவது தேவன் என்ன செய்யறாரு, அஹ் மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்று துணியை தேவன் கொண்டு வந்தார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த விவாகம் யாவருக்கும் கனம் உள்ளது. இன்றைக்கு பிசாசனவன் கனவீனப்படுத்தக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில அவன் விதைக்கிறான். உங்கள் வாழ்க்கையில கனவீனப்படுத்துகிற காரியங்கள் உங்க குடும்பத்துல உங்க கணவன் மனைவிக்குள்ள என்ன இருக்கிறது இல்லையா, அதை சற்று யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த கனவீனப்படுத்துகிற காரியத்தை விட்டு நீங்க விலகுங்க. அல்லேலூயா. அல்லது என்ன செய்யுங்க, கனவீனப்படுத்தக்கூடிய காரியம் இதானா, இதான் எங்க வாழ்க்கையில பிரச்சனையா, அதை தூக்கி எறியுங்க. அல்லேலூயா. எக்காரணத்தை கொண்டும் சரி, மனைவி கணவனை விட்டு கொடுக்க கூடாது, கணவன் மனைவியை விட்டு கொடுக்க விட்டு கொடுக்கவே கூடாது. அல்லேலூயா. அது கன கனப்படுத்தப்பட்டதுங்க. அல்லேலூயா, ஆமென். அங்க பார்க்கும் பொழுது மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் நான்கு அஞ்சாம் வசனத்திலே அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியோட இசைந்து இருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை இங்க பார்க்கும் பொழுது, இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒருவர் இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். அல்லேலூயா. ஆமென். யாருக்கு யாரும் விட்டு கொடுக்க கூடாது. நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாம்சம். உங்க ரெண்டு பேரும் வேறு வெவ்வேறு அவயங்களா இருக்கலாம். உங்க எண்ணங்களிலே உங்க பார்வை ரெண்டு பேரும் பார்வையும் ஒரே மாதிரி இருக்குங்க. தண்டவாளத்துல எப்படி இந்த ட்ராக் கரெக்டா போகுதோ, அலை ஒழுங்கா போகுதோ, ஒரு ட்ராக் லெஃப்டோ ஒரு ட்ராக் ரைட்டோ போனா என்ன ஆகும்? ட்ரெயின் ஆக்சிடென்ட் தான் வரும். நீங்க ட்ராக் மாதிரி அந்த தண்டவாள ரயில்வே ட்ராக் எப்படி இருக்கும், அப்படியே சீரா ஸ்ட்ரைட்டா இருக்கும் பாருங்க. கரெக்டா அந்த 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 அளவுனா அந்த அளவுகோல் தான் இல்லையா? ஒரே மாதிரி அவங்க பார்வை ஒரே மாதிரி இருக்கும், அவங்க பேச்சு ஒரே மாதிரி இருக்கும், அவங்க செயல்கள் ஒரே மாதிரி இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? அங்கதாங்க ஒரு மனம். இருமன காரியத்தை எடுத்து போடுங்க. அந்த இருமனங்கள் தான் திருமணத்துல தேவன் ஒரு மனமாய் மாற்றுகிறார். அந்த ஒரு மனத்தை அவங்க அங்கீகரிக்கும் பொழுது அவங்க வாழ்க்கை நறுமணமாய் இருக்கிறது. அப்ப உங்க வாழ்க்கையில இருமணங்கள், திருமணங்கள், ஒரு மனங்கள், அது நறுமணங்கள். அப்ப அந்த நறுமண வாழ்க்கைய பிசாசானவன் கெடுப்பதற்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. இந்த பிசாசு இன்னைக்கு நண்பர்கள் போர்வையில வருவான், நண்பிகள் போர்வையில வருவான் இல்லையா? இல்ல எப்படியோ ஏதோ ஒரு ரீசன்ல வருவாங்க. ரொம்ப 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 எச்சரிக்கை. உங்க லைஃப்ல வேற யாரும் உள்ள வர்றதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. சில பேர் இதான் சாக்குன்னு சொல்லி செய்வாங்க, பிரிக்க பார்ப்பாங்க. ஆஹ் சில பேர் பாருங்க, மாமனார் மாதிரி வருவாங்க, மாமியார் மாதிரி வருவாங்க, ஆஹ் மச்சன்ச்சி மாதிரி வருவாங்க, நாத்தனார் மாதிரி வருவாங்க இல்லையா? இப்படிதான் நடக்கும். அதனால யார் எந்த உருவத்துல வந்தாலும் சரி, நீங்க உங்க மனைவியோ உங்க கணவனையோ விட்டு கொடுக்க கூடாது. நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாம்சமாயும் ஒரே சரீரமாயும் இருப்பீர்கள். அல்லேலூயா. உங்க கண்ணனை குத்திக்க முடியுமா? குத்த முடியாது இல்ல? அப்படிதானங்க ஒரு குடும்ப உறவு என்பது சொல்லும் பொழுது. அல்லேலூயா, ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்திலே, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையிலே அன்பு கூர்ந்து. Praise the Lord. இப்போ புருஷர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு காரியம் தெரியுமா? அன்பு கூறுங்கள் இல்லையா? புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் நேசிக்கிறோம்? திருமணத்துக்கு முன்னாடி மானே தேனே பொன்மானே என்று சொல்லி நம்ம மனைவியை பார்த்து நம்ம சொல்வது உண்டு. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் இல்லையா, ஐயோ நான் பார்க்கவே சகிக்கல, சனியண்டா இது அப்படி சொல்லக்கூடிய இன்னைக்கு அநேக நபர்கள் இருக்கிறாங்க குடும்பத்துல. அப்ப திருமணத்துக்கு முன்னாடி ஆஹ் இல்லையா, அப்ப மானாக தேனாக தெரிந்த ம- ஸ்திரீயானவள் திருமணத்துக்கு பின்பு மனைவி என்ற ஒரு அ- அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்ப அந்த அந்தஸ்து கொடுக்கப்படுகிற வேளையிலே அந்த மான் தேன் என்ன ஆயிடுச்சு? கசக்க கசப்பாயிடுது, இல்ல பச்சை மிளகா ஆயிடுதான்னு தெரியல. அல்லேலூயா. இல்லைங்க, உங்க ஜீவன் போற வரைக்கும் நீங்க ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்க கூடாது. அல்லேலூயா. ஏமே இங்க பார்க்கிறோம், அன்பா இருங்கள், ஒருவருக்கொருவர் அன்பா இருக்கணுங்க. உங்க வாழ்க்கையில தேவன் நினைத்திருக்கிறார், அங்கீகரித்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த அன்பை நீங்க என்ன செய்யக்கூடாது? விட்டு விடவே கூடாது. கடைசி வரைக்கும் நீங்க அன்புள்ளா இருக்கணும். சமீபத்துல ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்தோம், ஒரு வயசான தாத்தா பாட்டி இல்லையா, ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டிக்கிறாங்க, அன்பு செலுத்துறாங்க இல்லையா? அன்பு அப்படியே அந்த அந்த போட்டோ பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு ஆசையா இருந்துச்சு. ஐயோ என்ன நேசம் பாருங்க. கடைசி நேரத்துல கூட அந்த அன்பு ரொம்ப அளவில்லா முடி அளவில்ல முடியாததா இருந்தது. எங்க குடும்பத்துல இந்த நிகழ்ச்சி நடந்திருக்குங்க. எங்க தாத்தா வயதானவர், அவங்க மனைவி விட்டு பிரிஞ்சதே கிடையாது. அப்ப தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, சரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலாம்னு சொல்லிட்டு நாங்க தாத்தா ஊ கிராமத்துல இருந்து கூட்டு வீட்டுக்கு கூட்டு வரோம். அவரு என்ன செய்யறாருன்னா, ஊருக்கு போனோம், கிராமத்துக்கு போனோம், அந்த ஒரு மைண்ட் தாட்டு அவருக்கு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கம்ப்யூட்டர்ல எங்க பாட்டி போட்டோ வச்சுட்டு ஆஹ் தாத்தா கிட்ட சொன்னேன், தாத்தா பாட்டியை பாருங்கன்னு. அவரு என்ன பண்ணிட்டாரு, அந்த கம்ப்யூட்டர்ல எங்க பாட்டி போட்டோ பார்த்துட்டு, அந்த ஏன்னா மரிச்சு போனவங்க தான் போட்டோ வச்சு வச்சிருப்போம் வீட்டுல இல்லையா? அப்ப அவங்க செத்து போட்டா நினைச்சிட்டு, ஐயோ என் மனைவி நீ போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு அவர், அப்படியே துக்கமாயிடுச்சு, அழுகுறாரு அழுகுறாரு, வேதனைப்படுறாரு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் பார்த்தோம் எந்த அளவுக்கு எங்க தாத்தா எங்க பாட்டி மேல அவ்வளவு நேசம் இல்லையா? அவருக்கு தொண்ணூறு வயசு இருக்கும், அவ்வளவு நேசம், அவ்வளவு அன்பு வைத்திருந்தார் இல்லையா? அப்ப அப்பதான் நான் பார்த்தேன் எந்த அளவுக்கு இந்த வயசுலயும் தன்னை மனைவி நினைச்சு அவர் ஏங்குகிறத, அவர் அழுகிறத, ஐயோ தாத்தா அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க தாத்தா, இது போட்டோ தாத்தா, நீ அவங்க பார்க்கணும்னு நினைச்சியா அதான் போடு தாத்தா அப்படின்னு சொன்ன பிறகு, அப்படியா நல்லா இருக்காங்களா, நான் போன ஊருக்கு போனோம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் போயிடுச்சு அவரை கூட்டு போய் ஊர்ல விட்டோம். சோ பாருங்க, அப்ப அவங்க மனைவி பார்த்தோன்னே சந்தோஷம் இல்லையா? அவங்க மனைவி யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. யாராச்சும் எங்க பாட்டி மேல வந்து உட்காந்தா கூட, அது பேரன் என்ன கூட அது வந்து அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, திட்டுவார் நல்லா இல்லையா? அவ்வளவு ஒரு நேசங்க இன்னைக்கு அந்த அந்த வயசுல இல்லையா? ஆனா எங்க பாட்டி இறக்குறதுக்கு முன்னாடியே எங்க தாத்தா இறந்துட்டார். அன்பு பிரியமானவர்களே, இந்த நேசம் கடைசி வரைக்கும் இருக்கிறாங்க. தொண்ணூறு வயசு நூறு வயசு வரைக்கும் நீங்க தயவு செய்து சரியா யாரையும் விட்டு கொடுக்காதீங்க. கர்த்தர் அவர் பெரியவர், பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள். கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க மனைவி மேல நீங்க அன்பு கூறுங்க. எந்த காரணத்திலும் சரி நீங்க கசந்து கொள்ளாதீங்க, கோபம் கொள்ளாதீங்க. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு கோபம் தான் மனைவியை அடிக்க தோணுகிறது கோபம்தான் மனைவியை விட்டு அது ஏனோ தானோ பேச வைக்கிறது இல்லையா? சில பேர் வந்து வாயை திறந்தாலே அசிங்க அசிங்கமா மனைவியை பார்த்து பேசுகிற காலம் இருக்குது, இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது இல்லையா? உன்னை நீ எப்படி நேசிக்கிறாயோ அதே போல்தான் உன் மனைவியை நீ நேசிக்கணும். உன்னை யாருன்னா திட்டினா, அசிங்கமா திட்டினா நீ ஒற்றுக்கொள்வியா? ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமா உங்க மனைவியை நீங்க என்ன செய்றீங்க? அசிங்கமா திட்டுறீங்க இல்லையா? அப்ப என்ன என்ன நடக்கும்? உன்னை நீங்களே திட்டிக்கிறது மாதிரி அர்த்தம். அதனால எக்காரணத்து கொண்டும் சரி கனவீனப்படுத்தாதீங்க. தேவன் ஏற்படுத்தின கனமான உறவை நீங்க கொச்சப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க, விட்டு கொடுக்காதீங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தம்பதிகள் இருந்தாங்க. எதுக்காக எடுத்தனா, ஆஹ் காதலிச்சாங்க, பெற்றோர்களுக்கு எதிர்த்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா? ஆனால் நாட்கள் போனது, வருடங்கள் போனது, அவங்களுக்கு ஒரு கசப்பு, ஒரு சின்ன அஹ், மனசு அஹ், மனசுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லையா? அவங்க ஒருத்தர் ஒருத்தர் கடிந்து கொண்டாங்க. ஆனால் பாருங்க, இன்னைக்கு பிரிஞ்சு இருக்கிறாங்க இல்லையா? இப்ப அந்த மகனுக்கு ஆஹ் வேற ஒரு வாலிப பெண்களிடத்துல பழக்கம் ஏற்பட்டு அவன் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குற்றப்படுத்திக்கிட்டு ரொம்ப வேதனை. இன்னைக்கு கணவன் மனைவி பிரிந்து போயிருக்கிறாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பெண்மணியானது கர்த்தருக்கென்று வைராக்கியமா ஊழியம் செஞ்சுட்டு இருக்கு இல்லையா? அப்ப பாருங்க, இன்றைக்கு பிசாசனம் எப்படி ஒரு பிரிவினையான காரியத்தை கொண்டு வரான். அதனால எக்காரணத்தை கொண்டும் யாரையும் நீங்க விட்டு கொடுக்காதீங்க, அன்பா இருங்க. திருமணத்துக்கு முன்னாடி நீங்க அன்பு செலுத்துனீங்கல்ல, அதை காட்டிலும் நூறு மடங்கு திருமணத்துக்கு பின்பு நீங்க அன்பு செலுத்த வேண்டும். அல்லேலூயா. சில பேர் பார்க்கும்போது தி- திருமணத்துக்கு முன்னாடி பைக்ல கூட்டு போறதும், சினிமாக்கு போறதும், பீச்சுக்கு போறதும், அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறதும் என்னமோ சுத்துவாங்க. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை கசப்பு. அநேக குடும்பங்களை நான் நேரடியா பார்த்து கொண்டிருக்கிறேன். திருமணத்துக்கு பின்பாடு உன்னை பார்க்கவே பிடிக்கல என்று சொல்லி குடிச்சு வெறிச்சு அடிக்கும் பொழுது இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு வேதனை. ஏதோ குடும்பங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்க குடும்பத்துல இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதா? அன்பா பேசின கணவன் இன்னைக்கு சண்டை போடுறானா, அடிக்கிறானா, திட்டுறானா? ஒருவேளை ஆண்டவர் ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே என் கணவரை மாற்றுங்கப்பா. ஒருவேளை என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, புருஷர்களே, உங்க மனைவி உங்களை உதாசீனப்படுத்துதா? ஏன் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் மனைவியை குற்றங்களை மன்னிங்க ஆண்டவரே, நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி உங்க மனைவிக்காக உங்க புருஷனுக்காக ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்படியே புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியால் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இவ்வண்ணமாய் பார்க்கிறோம். அந்தபடியே புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடையிட வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடும் அவர்களுடனே வாழ்ந்து அவர்களுடனே அவர்களும் அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரத்துக் கொள்ளுவர்களாய் இருக்கிறபடினால் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். Praise the Lord. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம பார்க்கிறோம் மனைவியானவள் அல்லேலூயா பலவீனமான பாண்டங்கமா இருப்பாங்க. ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் சொன்னா கூட அவங்க அப்படியே மனசு வேதனைப்படுவாங்க, அவரோட உள்ள நொய் போயிடும். நம்ம நினைக்கிறோம் ஒரு ஒரு சர்வசாதாரணமா சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா அவங்க உள்ள உள்ளத்துல வந்து யோசிச்சே இருப்பாங்க, ஐயோ என் புருஷன் அப்படி பண்ணிட்டான், சரி நம்ம எவ்வளவு அன்பா இருந்தோம் இல்லையா. சில பேர் இந்த அரேஞ்ச் மேரேஜ் தான் பாத்தீங்கன்னா ஆஹ் கணவனை குறிச்சு ஒரு பெரிய கனவுகளோடு வருவாங்க. புருஷனும் சரி தன்னோட மனைவி எப்படி இருப்பா என்று சொல்லி கன கனவுகளோடு வருவாங்க. ஆனா அந்த கனவு அந்த சரியான லைஃப் இல்லையா, அவங்க வாழ்க்கை வாழும்போதுதான் தெரியும் அது கசந்து போகுதா, இது இது இனிமையா இருக்கா, அது எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா. அந்த கனவு தயவு செய்து சரி ஏமாத்தாதீங்க. அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், மனைவியானவள் பலவீனமான பாண்டமா இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடும் அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபை சுதந்திரத்துக் கொள்ளுவர்களாய் இருக்கிறபடியினால் அவளுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். பலவீனமான பாண்டங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீபத்துல ஒரு குடும்பத்துல ஒரு சீர்கேடான காரியம் நடந்தது. அந்த சீர்கேடான காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஹ் கணவன் மனைவி உறவு என்பது அது அவர்கள் ரெண்டு பேரும் தனியா இல்லை, ஒன்றா இருக்கிறாங்க இல்லையா. அப்ப ஒன்றா இருக்கும் பொழுது அஹ் மனைவியானவள் என்ன பண்றாங்கன்னா, திருமணம் ஆன புதுசுல அவங்க ஆஹ் அவங்க சரீரப்பிரகாரமா ஒன்றா இருப்பாங்க. ஆனால் அவங்க திருமணம் ஆன பிறகு நாட்கள் போக பிள்ளைகளாம் வந்த பிறகு பிறகு அவங்க அந்த சரீர உறவுக்கு சில பேர் இடம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த கணவன் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் என்னுடைய மனைவி சரீரப்பிரகாரமான உறவுக்கு என்ன செய்யறதில்ல, இடம் கொடுக்கறது என்று சொல்லி வேற எங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தவறான உறவுக்கு இல்லையா. சில பேருக்கு வயசாயிடும் கணவனுக்கு இல்லையா, பெண்களுக்கு வந்து அஹ் வயசு கம்மியா இருக்கும். அப்ப அவங்க சரீரப்பிரகாரம் உறவு அந்த சாட்டிஸ்பாக்சன் இல்லாதனால இன்னைக்கு தவறான உறவுகளுக்கு போய் இன்னைக்கு குடும்பங்கள் சின்னாபின்னமாகிறது. இன்னைக்கு தவறான உறவு வருவதற்கு என்ன காரணம்னா இதுவும் காரணம். குடும்பத்துல ஒரு மனம் இருக்கணும், ஜெபம் இருக்கணும், தேவனை துதிக்கணும், கணவன் மனைவி இணைந்து கைகோத்து ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பணும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்ப அது ஆவிக்குரிய வாழ்க்கையை மாத்திரம் இல்லைங்க, சரீரப்பிரகாரமான காரியத்திலும் இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யாருக்கும் சரி நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது இல்லையா. இன்னைக்கு பிசாசானவன் குடும்ப உறவுகளை முறிக்கக்கூடிய காரியங்களை கொண்டு வருகிறான். ஹல்லேலூயா. ஏன் அநேக குடும்பங்கள்ல இன்னைக்கு பேர்பட்ட பிரச்சனைகள் போய்க்கொண்டே இருக்கிறது. இன்னும் வருகிற நாட்கள்ல நம்ம இன்னும் தியானிக்க போகிறோம். இன்னும் நம்ம என்னென்ன காரியங்கள் இருக்கு, குடும்ப உறவுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும், குடும்ப முறிவு வருவதற்கு என்ன காரணம் இருக்கு, இன்னைக்கு அது அனே இதே மாதிரி காரியங்கள்லாம் இருக்குங்க. இதே மாதிரி காரியம் நிறைய காரியங்கள் இருக்கு, நம்ம தியானிக்க போகிறோம். மீண்டும் நம்ம அடுத்த வாரம் புதன்கிழமை ஏழு மணிக்கு சந்திக்க போறோம். இந்த இல்லறம் இறைவனின் பரிசு, இந்த பரிசை ஆண்டவர் கொடுத்த கிஃப்டை தயவு செய்து உடைச்சு போடாதீங்க, தூக்கி எறிஞ்சு. அதுக்கு வேல்யூபிள், அதுக்கு வேல்யூபிள் ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு. நீங்க சிங்கிளா இருந்தீங்க, உங்களுக்கு கனமான ஒரு பொறுப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த கனமான அந்த கனத்தை கனவீனப்படுத்தாதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் இதோட தொடர்ச்சியை அடுத்த வாரம், இன்னைக்கு நான் புருஷனை பத்தி பேசினேன், அடுத்த வாரம் பாஸ்டமா மனைவிகளை பற்றி பேச போறாங்க, எப்படி இருக்கணும் மனைவிமார்கள் என்று சொல்லி. அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த ஒரே கர்த்தாவே, இந்த இரவேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இல்லறம் இறைவனின் பரிசு என்ற நிகழ்ச்சியையும் இந்த கருத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். என் தேவ ஆவியான கரம் இறங்கி ராஜா, நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இன்னைக்கு அநேக குடும்பங்களில பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தேவனே கண்ணுக்கு பாருங்க. பிரிவினையை உண்டு பெறுகிற பொல்லாத பிசாசின் கிரியிலும் அவன் சேனைகளும் இயேசு கிறிஸ்து நாமத்தை கட்டி சுட்டெரிக்கிறேன். தேவனுடைய வல்லமை இறங்கட்டுப்பா. நீர் ஆளுகை செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, நாமத்தொண்டே மகிமைப்படுத்துவீராக ராஜா. பெரிய காரியங்கள் செய்வீராக. இந்த நிகழ்ச்சியானது அநேக குடும்பங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாக கிருபை செய்யுங்க. ஒருவேளை ஆண்டவரே இந்த குடும்பங்களுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டுமானால் ஆண்டவரே கீழே இருக்கிற இந்த தொலைபேசியில அவங்க கர்த்தாவை தொலைபேசி தொடர்பு கொண்டு ஜெபிக்கும் பொழுது அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தாவே நீங்க ஆளுகை செய்யுங்க. இந்த பிரிந்து போன குடும்பங்களை ஒன்று சேரட்டும் ஆண்டவரே. அநேக குடும்பங்களை ஒரு மனித ஆவியை கட்டளிடுங்க. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துவீராக. சகல துதி கன மகிமையாமுக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். God bless you, God bless you. மீண்டும் நாம் அடுத்த வாரம் புதன்கிழமை சந்திக்கலாம். இது இல்லறம் இறைவனின் பரிசு. Praise the Lord. God bless you.
இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.